ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் ஆடி மாதம் பிறக்க இருக்கிறதுங்க. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசிக்கில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பிறகு இருக்கக்கூடிய ஆடி மாதம் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களையும் தங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஆன்மீக ரீதியான சுற்றுலாக்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி இறை சம்பந்தப்பட்ட திருப்பணிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பும் தங்களுக்கு இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரம் கணிசமாக உயர ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல்
பண பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இருப்பினும் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடு, பண நெருக்கடி உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளை தற்போதே நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. வியாபாரத்திலையும் சரி, வேலையிலையும் சரிங்க, இருந்து வந்த தடைகள் பார்த்தீங்க அப்படின்னா நீடிக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள பாருங்க. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கணும் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்துல மன தைரியம் தங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படாம செயல்பட ஆரம்பிப்பீங்க. தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பிரச்சனையை பெரும்பாலும் தவிர்க்கும். எந்த காரணத்தை கொண்டும் நீதிக்கு புறம்பாக நடந்து கொள்ள வேண்டாம். குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க கூடாது. அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி உண்மையை பேச பாருங்க. இதனால பல எதிரிகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உண்மையை பேசாத பட்சத்துல பார்க்கும் பொழுது நீங்க உங் நீங்களே உங்களுக்கான எதிரியை சம்பாதிப்பீங்க. அப்படி இல்லைன்னா உண்மையை பேசும்போது கூட தங்களுக்கான எதிரிகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கிறதும் அவசியமானது. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நிதானமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை மிக மிக அவசியமான ஒன்றுங்க.
புதிய முயற்சிகளை தற்போதைக்கு தள்ளி போடுவது உத்தமமான விஷயம். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. வேலையில ஆர்வம் காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. இன்றைக்கான வேலையை இன்றே முடிக்கிறது ந ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போட வேண்டாம். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால வெயில் வெயிலில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு குடைதானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். துணிச்சலாக சில விஷயங்களை தைரியமாக தொடங்குவீங்க. ஆனால் போக போக என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மனபயம் உங்களுக்கு ஆழ்மனதில் இருக்குங்க. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு ஆயிரம் முறை சிந்திக்கலாம். செய்ய தொடங்கினதுக்கு பிறகு வேறு வழியே கிடையாது, செய்துதான் ஆக வேண்டும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் செயல்பட பாருங்க. கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு வேலையில மட்டும் அக்கறை காட்டுங்க. நிச்சயம் நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நாளை என்ற வார்த்தையை தூக்கி தூர போடுவது சால சிறந்தது. எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தை அன்றே முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த கால இறுதி காலத்துல மிக மிக நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் ஆரோக்கியத்தை பாதுகாக்க நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து வந்து தாங்க போகும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு பணிகளை முடிக்க பாருங்க. உடன் வேலை செய்பவர்களாலும் மேலதிகாரிகளாலும் சில பிரச்சனைகள் வரலாம். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. புது வேலை தேடுவதை விட இருக்கக்கூடிய வேலையை எப்படி தக்க வைத்துக் கொள்வது அப்படின்னு சிந்திக்கிறதே புத்திசாலித்தனம். மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலத்துல கொஞ்சம் சிந்தனை அதிகமாகவே காணப்பட போகிறது. அன்றாட வேலையை பொறுப்போடு செய்கிறீர்களோ இல்லையோ, செய்யக்கூடிய வேலையை சரியாக வருமா, நாம எடுக்கக்கூடிய முடிவு நன்மையை தருமா அப்படின்னு சிந்தித்து பாதி நேரம் வீணாக போகும். யோசிக்காம ஒரு வேலையை செய்யக்கூடாது, சரிதான். அதற்காக யோசனை மட்டுமே இருந்தா வேலை எப்படி நடக்கும்? அனுபவசாலிகளை உடன் வைத்துக் கொள்வது சால சிறந்தது. வாழ்க்கையில முன்னேற என்ன வழி அப்படிங்கிறத தேடுங்க. அயராது உழைத்தால் நிச்சயம் நல்ல பலன் உண்டு. தேவையற்ற மனிதர்களின் பேச்சை கேட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகவும் ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராக ஆரம்பிச்சாலும் செலவுகள் மற்றொரு புறம் வாட்டி வதைக்கவும் செய்யும். தேவைக்கு ஏற்ப பணம் கையில இருப்பது அப்படிங்கிறது திருப்தியை தர வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வீட்டில் சுபகாரிய செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். மனைவி, பிள்ளைகள் இவர்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க. கமிஷன் தொழில் நல்ல முன்னேற்றத்தோடு காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க கடனுக்கு வியாபாரம் செய்ய வேண்டாம். தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவசரப்படக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம், ஈகோ பிரச்சனை வரவே கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. அவர்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் இருக்கட்டும். முதலீட்டுல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாங்க. வெயில் காலம் தொடங்கு தொடங்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனையில அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். தேவையான அளவு தண்ணீர் குடிப்பது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தைரியம் அதிகமாகவே இருக்குங்க. உங்களை மட்டம் தட்டியே வேலை வாங்கியவர்களிடத்துல துணிச்சலோடு பேசவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுக்கான சுதந்திரத்தை கேட்டு வாங்கி கொள்வீங்க. எவ்வளவு நாள் தான் இப்படியே இருக்கிறது அப்படிங்கிற எண்ணம் உங்களிடத்துல வந்துடும். என்னதான் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருந்தாலும் கூட விழிப்புணர்வு அப்படிங்கிறது கட்டாயம் தேவை அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. பெரியவர்களின் ஆலோசனை கட்டாயம் தேவைங்க. தலைகணம் இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுடைய உடைமைகளை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எல்லா விஷயத்துலையுமே நிதானம், பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நேரத்திற்கு பெண்கள் சாப்பிடுங்க, நேரத்திற்கு அந்தந்த வேலையை செய்து முடிச்சிடுங்க. பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சோம்பேறித்தனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களை நீங்க நீங்களே வந்து பார்த்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் கவனித்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அதிகமாகவே இருக்கும். மற்றபடி வேலை செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க எல்லாம் தங்களுடைய கடமையில கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. நேர் வழியில செல்ல வேண்டும், குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டாங்க. ஏதாவது இறைவனுக்காக செய்ய வேண்டும் அப்படின்னா தினமும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். உங்கள் கையை விட்டு சென்ற பொருட்கள் எல்லாமே மீண்டும் தங்கள் கையை வந்து சேருங்க. கடன் சுமை வசூலாகும். அடமானத்தில் இருந்த சொத்து, நகை மீண்டும் தங்கள் கையை வந்து சேரும். வியாபாரத்திலையும் சரி, வியா வேலையிலையும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும். எதிரிகள் விலகி நிற்பாங்க. நண்பர்கள் தானாக ஒன்று சேர்ந்து நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வாங்க. மாணவர்கள் கல்வியில கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்கக்கூடிய எந்த ஒரு வேலையிலையுமே தங்களுடைய மனது போகக்கூடாதுங்க. அதிலும் குறிப்பாக கெட்ட பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகி விடாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வரலாம். ஆனாலும் அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது தூங்கக்கூட பலருக்கும் நேரம் இருக்காது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அத்தனை வேலை சுமை அதிகமாகவே இருக்குங்க.
ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இறைவனினுடைய அருளும் தங்களிடத்துல இருக்கு. எவ்வளவு கஷ்டங்களை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுக்குறானோ அதே அளவுக்கு பலத்தையும் தைரியத்தையும் தங்களுக்கு கொடுப்பான் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. பிரச்சனைகளை சமாளித்து எதிர்நீச்சல் போட்டு எல்லா விஷயத்திலையும் இருந்து நீங்கள் மீண்டு வந்து விடுவீங்க. வேலை, தொழில் வெற்றிக்காக நீங்கள் அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. கண்டிப்பாக தங்களுக்கான நல்ல பலன் தங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் உங்களுக்கு வேண்டாங்க. அதே சமயம் நிறைய அனுபவ பாடங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிறைய பேருடைய முகத்திரை கிழியக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லவர்கள் அப்படின்னு நம்பி நீங்கள் பழகி ஏமாறுவீங்க. ஆனால் இப்போதாவது எப்படிப்பட்ட நட்பு கூடாது அப்படின்னு புரிந்து கொண்டிருப்பீங்க. அதுவே போதுங்க. தீமை தங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னு நான் சொல்லணும். வேலைகளையும் வியாபா வியாபாரத்திலையும் நம்பி மோசம் போனதை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இனிமேலாவது கண் விழித்து செயல்பட வேண்டியது அவசியமானது. உங்களுடைய அறிவு கண் திறந்துவிடும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கவலைப்படாதீங்க. பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் தங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பார்.